அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சுகள் அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து கி. ராஜநாராயணன் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இது வந்து ஒரு நாவல், ஒரு அழகான ஒரு குழந்தை பருவத்தை குறித்த ஒரு அற்புதமான ஒரு நாவல் இது. நிறைய பழைய சொற்களும் விதவிதமான வார்த்தைகளும் நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து கற்றுக்க முடிஞ்சுது. குழந்தைகளுக்கு வந்து படித்து காமிச்சா இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த புத்தகத்தில் வந்து இருக்கக்கூடிய கதை சுருக்கத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விளக்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் அம்மை நோய் தாக்கப்பட்டு ஒரு அம்மா வந்து இறந்து போகிறாங்க. அப்போ அந்த குடும்பத்தில் வந்து ஒரு பாட்டி இருக்கிறா, ஒரு பையன். அந்த பையனோட பேர் வந்து வெங்கடேஷு. அந்த வெங்கடேஷ் என்றவருடைய வாழ்க்கை தான் வந்து கதை முழுக்க வருது. அவரோட இணைந்து வந்து அவங்களுடைய நண்பர்கள் ஒவ்வொரு பற்றியும் ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்லேயும் வந்து அவங்கள வந்து அறிமுகம் செய்கிறாரு கதையாசிரியர். அப்போ அந்த வெங்கடேஷோடைய அம்மா வந்து இறந்துடுறாங்க. இவருக்கும் வந்து அம்மை நோய் தாக்கப்பட்டு படுக்கையிலே இருக்கிறாரு. அப்போ வந்து அவங்க பாட்டி வந்து அழுதுகிட்டே இருக்கிறான் இவன். அந்த பாட்டி வந்து அழுவாதப்பா, ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்கிறான். அப்போ அம்மா எங்கே அப்படின்னு அவன் கேட்கும்போது, அம்மா ஊருக்கு போயிருக்கா, வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு அவனுக்கு வந்து தெரிஞ்சிடுது, அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து அவனுக்கு வந்து தெரிஞ்சிடுது. அவன் ரொம்ப அழுகுறான். அப்போ வந்து ஒரு அவன் அழுதுட்டு படுத்துட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு குருவி வந்து அந்த இடத்துல வந்து அவன் அந்த முன்னாடி வந்து உக்காந்து அது வாலை ஆட்டிக்கிட்டு அப்படியே அழகாக இருந்துட்டு போகுது. இவனுக்கு வந்து பறவைகள் அந்த இதுங்க உயிரினங்கள் மீது வந்து ஒரு மிகுந்த ஆர்வம். குறிப்பாக இந்த கதை முழுக்க வந்து பறவைகளை வந்து மையப்படுத்தியிருக்கு. நிறைய பறவைகளை வந்து ஒவ்வொன்றா அறிமுகம் செய்கிறாரு. என்ன நடக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கா என்ன நடக்குதுன்றது தான் கதையோடைய சுருக்கம். அப்போ வந்து அடுத்த நாள் விடியற் காலையில் வந்து அவங்க அப்பா வந்து அந்த இடத்துல அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு உருமல் சத்தம் கேட்குது. யாருன்னு சொல்லிட்டு திரும்பி ப பார்க்கும்போது அவங்க அப்பாவாக இருக்கிறாரு. அவங்க அப்பானா இவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயம். ஏன் அந்த பயன்றதை பற்றி விளக்குறாரு. ரொம்ப பயம். உடனே அவன் அமைதியாக இருக்கிறான். அவர் வந்து இருந்து பார்த்துட்டு போயிடுறாரு. அம்மா இல்லைன்றது வந்து அந்த சோகத்தை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அப்பா கூட அழுவாரான்றது அவனுக்கு அப்போ தான் தெரியும். ஸோ அப்பா அழுததை வந்து அவன் அப்போ தான் பார்க்குறான். அப்போ வந்து ஏன் அப்பா மேலே பயம், அப்பா கிட்ட வந்து பேசுறதில்லை அப்படின்றத பற்றி விளக்கும் போது இவனுடைய நண்பர்களை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. ஒருத்தர் வந்து செந்தில் வேலன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய நண்பர். அவர் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு வைஷ்ணவராக வந்து காமிக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த செந்தில்வேலன் வந்து ஒரு பள்ளி முடிஞ்சு பள்ளியில் இருவரும் நண்பர்கள் பள்ளி முடிஞ்சு வரும்போது ஒரு காளி கோயில் ஒன்று இருக்குது. அந்த காளி கோயிலை வந்து பூஜை பண்ணி அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி அந்த வேலையை வந்து அந்த பையன் பார்த்துட்ருக்கான். அவங்க குடும்பம் அந்த பையன் பார்த்துட்ருக்கான். அப்போ அவனுக்கு இந்த வெங்கடேஷுக்கு வந்து அந்த கோயில் மேலே வந்து இவனுக்கு ஒரு பிரியம். அப்போ இவனும் அவனும் ஒன்றா, இவனை மட்டும் உள்ளே அனுமதிப்பான். அந்த க காளியை வந்து எப்படி வந்து அலங்காரம் செய்கிறாங்க, எப்படி வந்து அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி குளிப்பாட்டுறான் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக விவரிச்சிருக்கிறாரு. தண்ணி ஊற்றி குளிப்பாட்டி அதுக்கு வந்து புடவை கட்டி அலங்காரம் செஞ்சு கண் இமைகளை வச்சு அழகுபடுத்தி அதுக்கப்புறம் தீபாரதனை வந்து எல்லாருக்கும் காமிக்கிறதா வந்து அந்த இந்த வேலையை வந்து செந்தில்வேலன் செய்கிறான். ஆனால் செந்தில்வேலன் செய்கிறது இவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்குது. இப்போ பள்ளி முடிஞ்சு வரும்போது இருவரும் ஒன்றாவே போகிறாங்க. இவனை மட்டும் அந்த கோயில் உள்ள அனுமதிக்கிறான் அந்த பையன். மற்றவங்க எல்லாம் வெளியில் தான். அந்த அலங்காரம் செய்யும் போது யாரும் பார்க்க முடியாது இல்லையா, அந்த விஷயங்களில் வந்து இவனை அனுமதிக்கிறான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. அப்போ டெய்லியுமே என்ன பண்ணுவான்னா, நெத்தியில் வந்து திருநீறு பூசிட்டு வருவான். ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அழிச்சிடுவான். ஏன்னு கேட்டால் வைஷ்ணவர்கள் வந்து திருநீறு பூசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததாக வந்து கதையாசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. அப்போ வந்து இவர் போயிடுவார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த பையன் வந்து அந்த திருநீறு பூசினத்தை மறந்து வீட்டுக்கு போயிடுறான். அப்பா வந்து இவனை எங்கே போய் வான்னு கூப்பிட்றாரு. என்ன அப்பா நம்மகிட்ட பாசமாக கூப்பிட்றான்னு கிட்ட போகும்போது இவனை வந்து பயங்கரமாக திட்டி அடித்து இது பண்ணிடுறாரு அந்த திருநீறு பூசனதுனால. அதுலேருந்து அப்பானாலே அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயம். ஸோ இவன் வந்து உள்ளே இருந்துடுறான். அப்பா கிட்ட பேசுறதில்ல, கொள்றதில்ல, இது மாதிரியே இருக்கிறான். பட்டு நண்பர்களோடு வந்து போகிறான் வரான், இந்த வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்போ தான் என்ன ஆகுதுன்னா, இந்த செந்தில்வேலனும் இவனும் வந்து திரும்பவும் நண்பர்களாக இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறான், அவங்க அப்பாவோட பழகுறான். செந்தில்வேலன் அப்பாவோட. அவர் வந்து ஒரு கண்ணு தெரியாதவர், பூமாலை கட்டுறவர். அதே மாதிரி வந்து அவர் ஒரு நாதஸ்வர கலைஞர். அவருடைய நாதத்துக்கு வந்து இவன் அடிமையாகி அங்கே போயிட்டு அவர்கிட்ட டெய்லி நாதஸ்வரம் வாசிக்க சொல்லி கேட்டு அவரோட வந்து பழகுறான். அந்த பூமாலை கட்ட கற்றுக்கிறான். அவங்க வீட்டில் வந்து சகஜமாக இவன் பழகுறான். இதெல்லாம் வந்து கதையில் அப்படியே போயிட்டே இருக்கும்போது புதுசாக ஒரு கதாபாத்திரத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அவர் பேர் வந்து திரிவேதி நாயக்கனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் வந்து ஒரு பறவையோடைய ஆய்வாளர். பறவையை வந்து ரொம்ப அவருக்கு நேசிப்பார், பிடிக்கும். அவர் அந்த கிராமத்தை சேர்ந்தவர். ஆனால் பறவைகளை பற்றி எல்லா பறவைகளை பற்றியும் விளக்குறாரு. அப்போ அவர் பறவை ஒவ்வொன்றை பற்றியும் வந்து அவர் வந்து ஆய்வு பண்ணி, ஆய்வுனா தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. இது என்ன பறவை, இது என்ன என்ன மாதிரி வந்து ரியாக்ஷன் பண்ணும், இது எல்லாமே அவருக்கு தெரியும். இப்போ அவர்கிட்ட வந்து இந்த பசங்க போயிட்டு நிறைய கதை கேட்டு அந்த பறவைகளை பற்றி கற்றுக்குது.
அப்படி இருக்கும்போது அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து இவருக்கு வந்து சொல்லித்தராரு. அதே போல் இந்த திருவேதி நாயக்கனார் வந்து நிறைய பறவைகளுடைய முட்டைகளை வந்து சேகரித்து விதவிதமான முட்டைகளை பல கலரில் வந்து வச்சுருக்கிறதா சொல்கிறாரு. அது உதாரணத்துக்கு வந்து நீங்கள் காக்கா, குருவி, மைனா, ப தவிட்டு புறா, அப்புறம் வந்து குயில், இப்படி எல்லா பறவைகளுடைய முட்டையும் வந்து சேகரித்து இவர் வந்து பல நிறங்களில் வந்து வச்சுருக்கிறதா வந்து குறிப்பிட்றாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த வெங்கடேஷுக்கும் பறவை மீது மிகுந்த ஆர்வம், நிறைய கற்றுக்கிறாரு. இப்போ இவரை பார்த்தாலே காக்கா எல்லாமே வந்து ஒரு வட்டமிட்டு இவரை வந்து இது பண்ணுவோம். அப்போ அவர் சொல்லுவார், காகங்கள் வந்து வட்டமிடுதுன்னா ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மனிதர்கள் போலவே காகங்களும் வந்து இறந்து போச்சுன்னா காகத்தை வந்து மண்ணை போட்டு மூடும், அதுக்கப்புறம் வந்து குளிக்கும், அதுங்க வந்து சாப்பிடாம இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பறவைகளை பற்றி உள்ளே பேசுகிறாரு. அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஒவ்வொரு பறவையும் இப்படிலாம் வந்து இருக்கும், அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்றதெல்லாம் விளக்கப்படுது. அது ஒரு உதாரணத்துக்கு வந்து காகத்தை வந்து சொல்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பயங்கரமான உறவு முறை வந்து ஏற்படுது. இந்த வெங்கடேஷ் வந்து தொடர்ந்து வந்து பைய கதை முழுக்க வெங்கடேஷ் தான் வராரு. அப்போ இவர் வந்து இருக்கிறாரு. ஒரு முறை வந்து இவர் கேட்குறாரு, இந்த எந்தெந்த பறவையை வந்து அடித்து சாப்பிட்லாம், எதை சாப்பிடக்கூடாது, மைனாவை வந்து சாப்பிடக்கூடாது, அதனுடைய தன்மை வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நிறைய சொல்கிறாரு. அதே போல் பறவை வந்து சின்ன கல்லால் தான் அடிக்கணும் அப்படி, கல்லுனா அந்த உண்டிக்கோல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உண்டிக்கோலை வச்சு அடிக்கிறாரு. ஆனால் அடிக்கிறதுக்கு வந்து அவர் வந்து இந்த நத்தம் மண்ணை வந்து பயன்படுத்துன்னு தான் வந்து குறிப்பிட்றாரு. அதாவது வந்து நத்தத்துடைய மண் வந்து நல்லா அந்த அந்த மண்ணை வந்து உருண்டை மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டு அதால் தான் வந்து பறவை வந்து அடிப்பாராம். ஏன்னு கேட்டால் வந்து அந்த சைஸ் ஒரே மாதிரி இருக்கிறதுனால குறி சரியாக போய் பறவை மேலே படும், அப்படி அது வந்து பயங்கர கல்லை விட ரொம்ப ஆயுதம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் விவரிச்சிருக்கிறாரு. இப்போ அந்த நத்தம் மண்ணை வந்து பயன்படுத்துன்னு தான் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதில் உருண்டை மாதிரி செஞ்சுக்கிட்டு ஒரு பறவையை வந்து பசிக்கு வேட்டையாடியும் சாப்பிட்றாரு. தூரின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதாவது தூரினா அந்த மீன் தண்ணி வர திசையில் வந்து அந்த தூரியை போட்டோம்னா அது எதிர் திசையை நோக்கி அந்த மீன் வந்து மேலே விழுந்து இவருக்கு வந்து மீனை வந்து பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம இப்போ நம்ம பகுதியில் வந்து அதை சாரின்னு சொல்கிறோம். எங்கள் பகுதியில் நான் சொல்கிறேன், வட்டாரத்தில் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் அதை வந்து சாரின்னு பேசப்படுது. இதில் வந்து அதனுடைய பேர் வந்து தூரி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாரு. அது வந்து மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்திய ஒரு கருவி. அதை வச்சு வந்து மீன்களையும் வேட்டையாடி இந்த பசங்க வந்து விளையாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த திருவேதி நாயக்கனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈசல், இந்த ஈசலை வந்து பிடிச்சி அதை வந்து வறுத்து இவர் வந்து சாப்பிட்டதா வந்து குறிப்பிட்றாரு. அது வந்து அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் வந்து ஒரு புது விதமான விஷயம் வந்து சொல்லப்படுது. என்னென்னா இப்போ எங்கள் பகுதியிலையும் ஈசல் வந்து பிடிக்கப்படுது, சாப்பிட்றோம் வறுத்து, அது கூட வந்து ஏதோ மிக்சரோ காராபூந்தியோ இல்லை கடலையோ கலந்து நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாரு, அதை வேணால் முயற்சி பண்ணி பார்க்கலாம் நம்ம.
என்னென்னா, ஈசலை பிடிச்சி கொண்டு வந்து அதை வந்து அந்த தோலை நீக்கி வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த ஈசல் மேலே வந்து கருப்பட்டி காய்ச்சி அந்த கருப்பட்டியோடைய பாகை வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக ஊற்றிட்டு அது மேலே திரும்ப ஈசலை போட்டு அது மேலே கொஞ்சம் கருப்பட்டி ஊற்றி திரும்ப ஈசலை போட்டு அது மேலே கருப்பட்டி, மொத்தம் ஒரு மூணு லேயர் மாரி செய்ய சொல்கிறாரு. அந்த மூணு லேயர் மாரி வந்து செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு சுவை வந்து அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த கருப்பட்டி காய்ச்சிற டைமில் இருக்கக்கூடிய அந்த பாகை வந்து ஊற்ற சொல்கிறாரு. அப்போ கற்பனையில் பார்க்கும்போது மிக அற்புதமாக இருக்குது. இதை வந்து நம்ம கண்டிப்பாக செஞ்சியும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் போட முடியுதான்னு பார்க்குறேன். என்கிட்ட ஆடி ஆவணி ஆடி மாதம்தான் ஈசல் வந்து பிடிக்க முடியும். அந்த சமயத்தில் வந்து ஈசல் கிடைச்சுன்னா இதை வந்து நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த டைமில் கருப்பட்டி பாகு கிடைக்குமான்னு தெரியல. நம்ம வந்து அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு முயல்வோம். அப்போ இந்த விஷயம்லாம் உணவு குறித்து வந்து நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து நிறைய பேசப்பட்டிருக்கு. இது எல்லாமே சொல்கிறது வந்து இந்த திருவேதி நாயக்கனார் என்ற ஒரு கதாபாத்திரம் தான். இது வெங்கடேஷோடைய பகிர்ந்துக்கிற ஒரு உரையாடல் மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு. அப்படியே போயிட்டுருக்கு கதை, ஒரு கொஞ்சம் தூரம் போகுது. அப்புறம் வந்து இந்த பறவையை பற்றி பேசும்போது வல்லையத்தான் பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை வந்து அறிமுகம் செய்கிறாரு. அந்த பறவை வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு பறவை. அந்த பறவை வந்து வேட்டை சமூகம் வந்து பயன்படுத்தியிருக்கு. அப்போ இப்போ வந்து எப்படி நம்ம வந்து நாயை வந்து வேட்டைக்கு பயன்படுத்துகிறோமோ அதுமாரி வந்து பறவையை வந்து வேட்டைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய கால்கள் வந்து அவ்வளவு அந்த நகம் வந்து கூர்மையாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா கையில இருந்து இந்த முட்டி வரலும் வந்து ஒரு மாதிரி மாட்டு தோலாலான ஒரு க்ளவுஸ் தயாரித்து ரெண்டு கையிலையும் போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பறவை வந்து அந்த பறவைக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு அந்த பறவையை சொல்லிட்டாங்கன்னா அது போயிட்டு இருக்கக்கூடிய நீ எந்த பறவை சொல்கிறீங்கன்னா நீங்கள் அதை அடிக்கணும்லாம் தேவையில்ல, அந்த பறவை வந்து அது வேட்டையாடி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும், நீங்கள் வந்து உணவாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வல்லையத்தான் பறவைன்னு சொல்லிட்டு ஒரு பறவை வந்து அறிமுகம் செஞ்சு வைக்கிறார். அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த நம்மளுடைய காமாலை மஞ்சள் காமாலை நோய்க்கு வந்து காகத்தோடைய கறி சாப்பிட்டோம்னா வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி நிறைய நுணுக்கமான விஷயங்கள் ஒவ்வொரு அதாவது வந்து இது ஒரு நாவல் தான், ஆனால் நாவலுக்குள்ள வாழ்வியல்ல மனித சமூகம் தமிழ் சமூகம் வாழ்வியல்ல நடந்த நிறைய நுணுக்கமான விஷயங்களை வந்து பேசுறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓ, இதெல்லாம் இப்படியா, இதெல்லாம் இப்படியா. சில விஷயங்கள் தெரிஞ்சதா இருந்தாலும் சில விஷயங்கள் ரொம்ப புதுசா இருக்கு நமக்கு. வந்து எப்பயுமே நம்ம சொல்லுவோம், புத்தகம் வாசிக்கும் போது கண்டிப்பாக ஒரு புத்தகம் வாசி முடி முடிக்கும் போது அதுல வந்து நீங்க கற்றுக்கக்கூடிய விஷயம் ஓராயிரம் விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கும் அப்படின்னு நம்ம எப்பயுமே சொல்லுவோம். அதுபோல் வந்து இதில் நிறைய விஷயங்கள் வந்து அடங்கியிருக்குது. நான் நாவல்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுற முடியாது, ஆனால் நாவலுக்குள்ள இவ்வளோ விஷயங்களை வந்து உள்ளே வச்சிருக்கிறாரு. அப்படியே வந்து கதை கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. அந்த வெங்கடேஷு, அதுக்கப்புறமேட்டுக்கா திருவேதி நாயக்கனார், அதுக்கப்புறம் செந்தில் வேலன், இந்த மூணு கதாபாத்திரம். அப்புறம் அவங்க அப்பாவோட நிற்கிது. அந்த அப்பாவோடைய கதை அப்படியே கொஞ்சம் போகுது. அதன் பிறகு வந்து வெங்கடேஷ்லேருந்து அசோக்கு மோகன்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்களை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அந்த அசோக்கும் மோகன்தாஸும் அண்ணன் தம்பி. மோகன்தாஸ் என்றவர் வந்து ஒரு அதாவது வந்து பிளைட்டு வானூர்தி இயக்குனர் இயக்குபவராக வந்து பைலட்டாக வந்து வேலை செய்கிறவர். அவருடைய வந்து உரையாடல் வந்து நடக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்போ அவருடைய பேசும்போது எனக்கும் இந்த மாதிரி பறக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இது வந்து ஒரு பறவை மாதிரி தான், அந்த பறவையிலேருந்து தான் இதெல்லாம் வந்து இந்த வானூர்தியே வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உரையா உரையாடல் அவங்களுக்குள்ளே போகுது. அவருக்கும் பறவை மீது வந்து நிறைய ஆர்வம் உண்டு. அப்போ பேசிக்கிறாங்க இவங்க மூணு பேரும், அசோக்கு, மோகன்தாஸ், வெங்கடேஷ் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய அவருடைய குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறாரு. அவருக்கு ஒரு அக்கா இருக்குது. அப்புறம் வந்து அங்கே வீட்டுக்கு வேலைக்காரராக வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்துகிறாரு. அவர் பேர் வந்து வடிவேலு. அவர் வந்து ஒரு வீட்டில் வந்து அந்த அசோக் வீட்டில் வந்து வேலைக்காரராக பால் கறக்கு எடுத்து மாடு பார்த்துக்கிட்டு அது மாதிரி வேலை செய்கிறவர். ஆனால் அவருக்கு என்ன ஆயிடுதுன்னா, அந்த அமாவாசை டைமில் ஏதோ ஒரு டைமில் வந்து அவருக்கு புத்தி சோதனம் கெட்டு எங்கேயாவது போயிடுவாராம். போயிட்டு திரும்ப அவர் வர்றது வந்து கொஞ்சம் நாட்கள் ஆகுமா. அப்போ அவர் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு தனியாக வந்து பாட்டு பாடிட்டு அப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாபாத்திரத்தை பற்றியும் விளக்குறாரு. அப்போ ஆனால் உடல்நிலை சரியான உடனே திரும்ப இவங்க வீட்டுக்கு வந்து நிற்பாராம். இவங்க சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு அங்கேயே அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை செய்வாராம். அவரை பாட சொல்லி கேட்டு இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்கள குத்தி ஒரு விஷயம் பேசப்படுது. அப்போ இவர் அந்த அம்மையால் பாதிக்கப்பட்டு வெளியே வர்றதுக்கு முன்னாடி சன்னம்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. சன்னம்னா யாருக்கும் தெரியாமல் நம் நண்பர்களுள்ள மட்டும் பேசிக்கொள்ளக்கூடிய இல்லை ஒலி எழுப்பக்கூடிய ஒரு சத்தம்னா அந்த சன்னம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம நண்பர் யாராவது இருக்குன்னா ஒரு சின்னதாக ஒரு விசில் அடிப்போம், இல்லை அந்த விசில்லே ஒரு மாதிரி மாற்றி அடித்து அவர் கூப்பிட்றதுக்காக பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ அந்த அசோக்ன்றவர் வந்து படிச்சிருக்காரு. அந்த வெங்கடேஷ்ன்றவர் அங்கே போகும்போது அவர் கூப்பிட்றதுக்காக அந்த மாதிரி ஒலியை பயன்படுத்தி ரெண்டு பேரும் வந்து மேலே பேசிக்கிறாங்க. அவருக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிட்டு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் குறித்து உரையாடலை வந்து பேசப்படுது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க அக்காவுக்கு வந்து இந்த மைனானா ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒரு இடத்துல இவங்க போகும்போது இந்த மைனா வந்து குளிச்சுட்டு இருக்கு. அதாவது எந்தெந்த பறவை குளிக்கும் குளிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பறவைகள் குறித்து திரும்ப பேசுது. இப்போ மைனா வந்து தண்ணியில் வந்து நல்லா குளிக்குது. அந்த குளிச்சுட்டு இருக்கும்போது குளிச்சு முடிச்சுட்டு போகும்போது அந்த கூட்டுலேருந்து ஒரு மைனா வந்து பறவை க கற்றுக் கொடுக்குது பறக்கிறதுக்கு. அதனால் பறக்க முடியாமல் ஒரு ப ஒரு குஞ்சு கீழே வந்துட்டு அந்த குஞ்சியை எடுத்துன்னு வந்து இவங்க அக்கா கிட்ட கொடுக்குறான். அந்த அக்கா வந்து இந்த மைனாவை வளர்க்குறாங்க. அந்த மைனா வந்து பல மொழிகளை பேசும் அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறார். அதாவது ஒரு சில பறவைக்கு ரெண்டு மொழி மூணு மொழி தான் தெரியும். ஆனால் மைனாவுக்கு வந்து நிறைய மொழிகள் தெரியும், நிறைய விஷயமா பேசும், அதாவது நிறைய வகையாக வந்து பேசும். அந்த பேசக்கூடிய பறவையில் மைனாவும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி விளக்குறாரு. அப்போ அதை வந்து இவங்க வளர்க்குறாங்க. இது இவங்களை வந்து அந்த பறவை எப்படி வந்து டீஸ் பண்ணுது அப்படின்ற அந்த க கதாபாத்திரத்துக்குள்ள யாரோ ஒருத்தவங்க வந்து தயிர் விற்கிற மாதிரி விற்றுட்டு போகிறாங்க. அப்போ வந்து எட்டி பார்க்குறா, அங்கே யாரும் இல்லை. அப்போ ரெகுலராக தயிர் விற்கிறவங்க தான் வராங்கன்னு இவங்க எட்டி எட்டி பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த மைனா தான் அந்த தயிர் தயிர்னு கத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதைக்குள்ளே வந்து பேசுகிறாரு. அப்போ முழுக்க முழுக்க பறவைகள் குறித்து பெருசாக வந்து பேசப்படுது. இடையில இடையில நண்பர்களுடைய உரையாடல் அப்படி போகுது. அப்போ இந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் தூரம் போகிறாங்க பயணிக்கு. கொஞ்சம் தூரம் அந்த ஊரில் நடந்து போகும்போது ஒரு ட்ரெயின் வருது. அந்த ட்ரெயினில் இருக்கக்கூடியவருக்கு டெய்லி கா டாட்டா காட்டுறாங்க அந்த ரயில் ஓட்டுறவருக்கு. அவர் இவரோட அந்த ட்ரெயின் போகிற வர்றதுலேயே வந்து பழக்கமாயிடுறாங்க. இவங்க கீழே இருந்து டாட்டா காட்டிகிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் அந்த கதை வந்து அப்படி நிற்கிது. இப்படி ஒன்று ஒன்றா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கதை வந்து போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த வெங்கடேஷ் வந்து படிக்கலை, மற்றவங்க எல்லாரும் படிக்கிறாங்க. அசோக்ன்றவர் படிக்கிறாரு. இப்போ இந்த வெங்கடேஷை வந்து படிக்க சொல்லி மோகன்தாஸ் சொல்கிறாரு, உனக்கு தான் இவ்வளோ ஆர்வம் இருக்கே, நிறைய விஷயங்கள் குறித்து உனக்கு நிறைய தெரியுது, நீ படித்து கொஞ்சம் வாழ்க்கையில் வந்து முன்னேறலாம், அப்போ வந்து நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புஷ் பண்ணுறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த வெங்கடேஷும் சரி நான் படிக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வராரு. அதை வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. அவங்க அப்பாவும் சரி படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஏற்பாடுகள்லாம் நடக்குது. அது வந்து வெளியூரில் போய் படிக்கக்கூடிய சூழலாக இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சு இந்த வெங்கடேஷை வந்து வெளியூருக்கு அனுப்புறதுக்காக திட்டமிடுறாங்க. அந்த வெங்கடேஷ் அசோக்கு ரெண்டு பேரும் வெளியூரில் போய் படிக்க போகிறாங்க. ஆனால் அந்த செந்தில் வேலால் குடும்ப சூழல், அதனால் அவர் வந்து இதில் தொடரலை. அவர் வந்து அந்த கோவில் அந்த பூக்கட்டுது அந்த குடும்ப சூழலில் சிக்கிக்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர் மட்டும் வெளியூர் போகிற மாதிரி வந்து கதையை வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த ரயிலில் வந்து இவங்க ஏற்கனவே நட்பில் இருந்தாங்க. அந்த அந்த ரயில் வரும்போது இவர் தான் வராரான்னு பார்க்குறாங்க. அப்போ அவர் தான் வராரு, ரெண்டு பேரும் பழகிக்கிறாங்க. அப்போ ட்ரெயினில் போயிட்டு வெளியூரில் போய் படிக்க போகிறாங்க. படிக்கிறாங்கன்றதோட கதையை வந்து முடிக்கிறாரு. இடையில வந்து நிறைய வந்து மருத்துவம், உணவு முறை இது எல்லாமே வந்து பேசப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போல்லாம் அம்மா போட்டு உடல்லாம் ரேகெல்லாம் காயமாக இருக்கும்போது உடலில் வந்து குளிக்கிறதுக்கு வந்து சீயக்காய், அப்போ சீயக்காய் சொல்கிறாங்க, சீயக்காய் பயன்படுத்த முடியாது. அந்த சூழலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பருத்தி இலையோட சாறையும் ஆவார இலையோடைய சாறையும் சேர்ந்து அந்த சார் அந்த சாறை எடுத்து உடம்புல தேய்ச்சி குளித்தா அவ்வளோ ஒரு உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அந்த காயங்கள் ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயம் இருக்கிற டைம்லையும் மற்ற டைம்லையும் கூடயும் இதை போட்டு குளிச்சு இருக்கிறதா வந்து சொல்கிறாரு. அதுபோல் நிறைய மருத்துவ குறிப்புகள் ஏராளமாக கொடுக்கப்படுது. அதில் இடையில சில கேள்விகளும் கேட்கப்படுது. இப்போ வந்து நண்டுவாக்களி வந்து முட்டை போடுமா குட்டி போடுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து முன்வைக்கப்படுது. அது என்னன்னு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நண்டுவாக்களி வந்து முட்டை போடுமா குட்டி போடுமா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அப்படி இந்த கதை முழுக்க வந்து ஒரு நாவல் குழந்தைகளோடு நடக்கக்கூடிய உரையாடலாக இருந்தாலும் முழுக்க முழுக்க பறவைகள் குறித்தும் மரங்கள் குறித்தும் ஏராளமான விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம பயன்படுத்திய சின்ன சின்ன சொற்கள், அப்போ பயன்படுத்திய சொற்கள், உணவு முறைகள் குறித்து அழகாக வந்து கொண்டு போயிருக்கிறார். இப்போ வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவரும் இந்த புத்தகத்தை வந்து கண்டிப்பாக வாசிங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். புத்தகத்துடைய பேர் வந்து பிஞ்சுகள். அருமையான ஒரு புத்தகம். அனைவரும் ஒரு முறை இந்த புத்தகத்தை வாசிக்குமாறும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.